Hi friends, welcome to Sri Kudumbam channel. Deepavali ஸ்பெஷலாக முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு காப்பிடி உலக்கில் நாலு உலக்கு பச்சரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதில் மாவு பச்சரிசி நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் ரேஷன் அரிசி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். அதுக்கு அரை உலக்கு உளுந்தம்பருப்பு எடுத்து நல்லா வெள்ளை துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கணும். ஒருவேளை நீங்கள் கழுவணும்னு நினச்சிங்கன்னா அதை கழுவுனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. வாணலியில் உளுந்தம்பருப்பை சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதுங்க. இதை மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரை கிலோ அதிலிருந்து மாவு எடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு குழிக்கரண்டி அதாவது ஒரு ஐம்பது எம்எல் தக்கன தேங்காய் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதில் தண்ணி நிறையவும் போயிடக்கூடாது. ரொம்ப கம்மியான தண்ணி வந்துச்சுன்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். அதனால் இடியாப்ப மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு ஈரத்துணியை போட்டு அதை மூடி வச்சுக்கணுங்க. ஒரு வாணலியில் எண்ணெயை சூடாக்கி கரண்டியை எண்ணெயில் முக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உலக்கில் நல்லா எண்ணெய் தடவி அதில் முக்கால் உலக்கு மாவை வச்சு முறுக்கை இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்து எண்ணெய் காஞ்சோன்னே மிதமான சூட்டில் இந்த முறுக்கை சுட்டு எடுக்கணுங்க. இப்போ நமக்கு எண்ணெய் நிறைய சூடாயிடுச்சுன்னா ரொம்ப செவந்துருங்க. அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ரைஸ் மில்லில் மாவு அரைக்க கொடுக்க போகும்போது கண்டிப்பாக ஏற்கனவே அவங்க கோதுமை மாவு, கேப்ப மாவு அதெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சோண்டு அரிசியை கொடுத்து அரைச்சி வாங்கினதுக்கப்புறம் இந்த முறுக்கு மாவை போட சொல்லுங்கங்க. இந்த முறுக்கு மாவில் சீரகம், எள், ஓமம் அது மாதிரி உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அதிகப்படியான அளவு முறுக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு அரை அரை கிலோவாக போட்டு செய்யுங்க. இல்லைன்னா மாவு புளிச்சிருச்சுன்னா அது கண்டிப்பாக முறுக்கு செவக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செய்யுங்க. இந்த முறுக்குக்கு நான் சூடு பண்ண தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பக்குவத்தில் முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.